ஸ்ரீமத் ராதாரமண கோவிந்த. நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் ஒன்றான திருவிற்றுக்கோடு என்னும் கேரளாவில் அமைந்துள்ள திருவிற்றுக்கோடு என்ற திவ்ய தேசம். அங்கே நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கும்படியான பெருமாள் உய்ய வந்த பெருமாள் தாயார் வித்துவக்கோட்டு வள்ளி என்னும் சொல்லும்படியான திருநாமம். இப்போது குலசேகர பெருமாள் அருளி செய்த தருதுயரம் தாடாயால் தாடாயேல் என்னும் பத்து பாசுரம். நேற்று வரை மூன்று பாசுரத்துக்கு பொருள் பார்த்தோம். இன்று நான்காவது பாசுரத்துக்கு பொருள் பார்ப்போம். வாளால் அறுத்தே சுடினுமருத்துவன்பால் வாளால் அறுத்தே சுடினுமருத்துவன்பால் மாளாத காதல் நோ யாழன் போல் மாயத்தால் மாளாத காதல் நோ யாழன் போல் மாயத்தால் மீளாதுயதறினோ மிற்றுவகோட்டம்மானே மீளாதுயதறினோ ஆ ஆ மீளாதுயதறினோ விற்றுவகோட்டம்மானே ஆளாவுனதருளே பார்ப்பனடியேனே ஆளாவுனதருளே பார்ப்பனடியேனே. ஏ இப்போ நமக்கு ஒரு நோய் வந்துடுது. நோய் வந்தால் என்ன பண்ணுவோம்னா மருத்துவர்கிட்ட போவோம். அந்த மருத்துவர் என்ன செய்வார்னா, வாளால் அறுத்து தீராத நோய் இருக்குது, தீர்க்க முடியக்கூடிய நோய் இருக்குது, அப்படியாப்பட்ட நோய் அறுத்து தான் செய்யக்கூடிய நோயாக இருந்தால் அப்போ வாளால் அந்த உடலை அறுப்பார். வாளால் அறுத்து சுடினும், வாளால் அறுத்து சுட்டாலும் மருத்துவன்பால் காலா மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால். காதல்னா அன்பு. இந்த மாய வித்தைகள்லாம் செய்யக்கூடிய எம்பெருமான். ஆகையினால அந்த நோயை கொடுத்தாலும் பல துன்பத்தை கொடுத்தாலும் வாளால் அறுத்தாலும் சுட்டாலும் அந்த மருத்துவர் மேலே தான் அந்த அன்பு பற்று பாசம். என்ன செய்வாரோ, நாம் வந்திருக்கிறோம் டாக்டர்கிட்ட மருத்துவர்கிட்ட, அவர் சொல்கிறாரு அறுக்கிறாரு, நாம் பிழைப்போமோ பிழைக்க மாட்டோமோ, வீட்டுக்கு போவோமோ போக மாட்டோமோ என்ற சிந்தனையெல்லாம் அந்த மருத்துவர் மேலேயே இருக்கும். பல சொத்து வச்சிருக்கலாம், ஆபரணம் நகை நட்டு வச்சிருக்கலாம், வீடு வாசல் இருக்கலாம், மனைவி மக்கள் இருக்கலாம், அனைத்து இருந்தாலும் அதையெல்லாம் மறந்து சிந்தனை பூரா ஒருமுகமான நிலையில் அந்த மருத்துவர் மருத்துவர் மேலேயே தான் இருக்கும். எந்த செய்வாரோ, அறுப்பாரோ, சுடுவாரோ, பிழைப்போமோ பிழைக்க மாட்டோமோ என்ற அந்த மனநிலையெல்லாம் முழு நேரமும் மருத்துவர் மேலே தான் இருக்கும். அதை தான் சொன்னார் குலசேகர பெருமாள், மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் சுட்டாலும் வாளால் அறுத்தாலும் அந்த மருத்துவர் மேலே சிந்தனையாக இருக்கிற மாதிரி எனக்கு பல துன்பங்களே கொடுத்தாலும் வறுமை கொடுத்தாலும் நோயை கொடுத்தாலும் மேலே மேலக்கூடிய துயர் ஒன்று இருக்குது, மீளாத துயர் ஒன்று இருக்குது. அப்படி மீளாதுயதறினும் விற்றுவகோட்டு அம்மானே தாய் நிலையில பார்க்குறார். அந்த விற்றுவகோட்டு வள்ளியை அம்மா அம்மாதான் பரிவு இருக்கும், பாசம் இருக்கும், அரவணைப்பு இருக்கும், அன்பு இருக்கும். பல தவறுகள் செய்தால் கூட அதை குற்றம் பாராது மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை தானேன்ற குழந்தை தாய் தான் இருக்குது, தாய் தான் அந்த நிலை இருக்கும். அது மாதிரி அந்த விற்றுக்கோட்டு வள்ளி சொல்லும்படியான தாயாரை தாயார் நினைச்சி இங்கே பாசுரத்தை அருளி செய்கிறார். மீளாதுயதறினும் விற்றுவகோட்டம்மானே ஆளா உனதருளே பார்ப்ப அடியேனே. பல துன்பங்களை கொடுத்து துன்பத்துக்கு ஆட்பட்டாலும் உன்னதான் நினைப்பேன். ஆளா உனது அருளே, உன்னுடைய அருளை தான் நோக்கி இருப்பேன். உனது அருளே பார்ப்பன் அடியேனே. அற்புதமான பாசுரம். நமது தமிழ்நாட்டு பாடநூலில் தமிழகத்தில் இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரத்தை பத்தாம் வகுப்பில் மனப்பாட ப பகுதியாக அறிவித்து இந்த வைணவம் வளரணும். நாலாயிரம் பிரபந்தம்னா என்ன, பெருமாள் வழிபாடுனா என்ன, விஷ்ணுடைய திருநாமம்னா என்ன, அப்படி உலக மக்கள் அனைவரும் பரவக்கூடிய வாய்ப்பாக தமிழ்நாடு பாடநூல் திட்டத்தில் பத்தாம் வகுப்பில் மனப்பாட பகுதியாக அறிவிச்சுக்கிறாங்க. அற்புதமான பாசுரம். குழந்தைகள்லாம் படித்து தாய் தகப்பனுக்கு சொல்லி எல்லாருக்கும் தெரியும்படியான அற்புதமான பாசுரம். வாளால் அறுத்து சுடினும் மறுத்து வந்தார் என்ற பாசுரத்தை குலசேகர பெருமாள் அருளி செய்த பாசுரத்தை பாடத்திட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால் ஆகிய குழந்தைகளும் படித்து நாமளும் படித்து இறைவன் பேரருளை பெற்றுயுமாறு வேண்டிக் கொண்டு இதில் கருத்துக்கள் ஏதேனும் தெரிவிக்க பிறந்தால் கமானில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு மற்றும் ஒரு பதிவை பார்ப்போம்.